அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் அகத்திலே இருக்கின்ற ஆண்டவனை, ஆன்மாவை நான் கைகூப்பி வணங்குகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவருடைய ஆன்மா எப்போது இறைவனிடம் போய் சென்று சேர்ந்து விடும் என்று அவர் கேள்வி கேட்கிறார். ரொம்ப அற்புதமான கேள்வி. நீங்க எல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியில ஒட்டுமொத்த ஆன்மீகமே அடங்கி விடுகிறது. நீங்க நினைக்கிற ஆன்மீகம் இல்லை, இது மெஞ்ஞானத்தினுடைய விரிவு. நம்ம என்ன நினைக்கிறோம்? இறந்துதான் நம்ம என்ன போறோம்? எல்லாரும் தெய்வ பதவி அடைந்தார், சிவ பதவி அடைந்தார், இறைவனுள் ஐக்கியமானார். எத்தனை வார்த்தைகள்ல இறந்தவருக்கு போஸ்டர் ஓட்டி ஓட்டுறீங்க, பத்திரிக்கையில போடுறீங்க. இறந்தவர் உண்மையிலேயே அது போல போவாரா? கூட இருக்கிறவனுக்கு ஆசை, இங்க பதவியில இருந்து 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 அங்கேயும் போய் ஒரு பதவி அடையணும்னு ஆசைப்படுறான். அதனால சிவலோக பதவி அடைந்தார். சிவலோகத்தில் இவருக்கு தனியா சேர் போட்டு காத்துன்னுக்குறாங்க இவர் பதவி கொடுக்கறதுக்கு. முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம் இல்லையா? இறைவன் என்ன இங்கிருந்து ராக்கெட்ல போய் இறங்கிடலாமா? முடியாது. இறைவனோட அந்த ஆன்மா போய் சேரணும், கலக்கணும், கரைந்து போகணும்னா அதுக்கு மனிதர்களாகிய நாம் செய்ய வேண்டிய செயல்கள் நிறைய இருக்குது. நம்ம மூணு உடலோடு வாழறோம், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது கண்ணால பார்க்கிற உடல் தூள உடல். இதுக்குள்ள ஒரு உடல் இருக்குது, அது மன உடல், மனசு. அதுக்குள்ள ஒரு உடல் இருக்குது, அதுதான் ஆன்ம உடல். இறந்து போறது என்பது இந்த தூள உடலை விட்டு இந்த மன உடலும் ஆன்ம உடலும் வெளியேறி விடுகிறது இல்லையா? இந்த மன உடல் என்பது என்ன? நாம் இந்த பிறவில என்னென்ன நல்லது செய்தோமோ, கெட்டது செய்தோமோ, பாவங்களை செய்தோமோ, புண்ணியங்களை செய்தோமோ, இவை எல்லாமே ஒட்டுமொத்தமா ரெக்கார்டு செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த ஒட்டுமொத்த பதிவு 5 வயசுல இருந்து உங்க மனம் வேலை செய்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் செய்த எல்லா செயல்களும் அதுல ஒட்டுமொத்தமா பதிவாகி இருக்கிறது. இதுதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, இந்த பதிவுகளை, ரெக்கார்ட்ஸை, சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள், கர்மாக்கள்னு சொல்றாங்க. இப்ப இந்த மனசோடு எதை எடுத்துன்னு போகுது? இந்த கர்மா ஃபைல் அதோடவே போகுது. அதான் மனம். உங்க ஒட்டுமொத்த அக்கௌண்ட் அதை தூக்கின்னு மேல போகுது. இந்த அக்கௌண்ட் இருக்கிற வரைக்கும் இந்த ஆன்மாவானது என்ன பண்ண முடியாதுன்னா இறைவனோடு போய் கலக்க முடியாது, சேர முடியாது. ஏன்னா இந்த மனம் அந்த ஆன்மாவை பிடிச்சி வச்சுக்குது. இந்த மனசுல இருந்து அந்த ஆன்மானால விடுதலை அடைய முடியல. ஒரு பலூனுக்குள்ள ஒரு பெரிய பாரத்தை கட்டிட்டா அந்த பலூன் என்ன பண்ண முடியும்? பறக்க முடியாது. இந்த மனம் என்ற கர்மா பெட்டி இந்த பலூன், ஆன்மா என்ற பலூனை கட்டி வச்சிருக்கு. இப்ப எப்படி அவர் இறந்ததும் போயிடுவார் மேல? நீ ஏன் நினைச்சுக்க வேண்டியதுதான், இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு, அவருக்குள்ள ஐக்கியம் ஆயிட்டாரு. என்னென்ன கற்பனை வார்த்தை போடுறோம் பாருங்க. அவன் அவன் செய்திருக்கிற பாவத்துக்கு இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கூட மேல போகாது அந்த ஆன்மா. அப்போ இறைவன் என்ன நினைக்கிறான்னா, எப்ப நான் போன பிறவி உனக்கு எதுக்கு கொடுத்தேன், அதுக்கு முன் பிறவில நீ எடுத்துன்னு வந்த அந்த கடனை, அந்த கர்மாவை, அந்த பொட்டிய இறக்கி வச்சுட்டு வான்னு தானே சொல்லி உனக்கு மறு ஒரு பிறப்பு கொடுத்து உன்னை நான் அனுப்பிச்சேன். நீ என்ன பண்ணியிருக்கிற? மறுபடியும் ஒரு பொட்டியை சேர்த்துக்கணும், 2 பொட்டியை தூக்கணும் மாதிரி, இது நியாயமா? ஆனா இறைவன் கேட்கிறான், நீ 2 மூட்டையை அழுக்கு மூட்டையை தூக்கின்னு போற மேல, இந்த அழுக்கு மூட்டை இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன பண்ண முடியாது, மேல போக முடியாது, அந்த பலூன் பறக்க முடியாது. மறுபடியும் இறைவனை நம்ம ஏன்னா அன்பானவன், கருணை உள்ளவன், வாரி கொடுக்கக்கூடியவன், கோபமே படாதவன், இதெல்லாம் இறைவனை பத்தி சொல்றோம்ல. அதனால இறைவன் என்ன பண்றான், பொறுமையா, எப்பா இப்போவாவது கொஞ்சம் புத்தி செயல்பட்டு அந்த 2 மூட்டையை எடுத்துன்னு போ, மறுபடியும் உனக்கு ஒரு உடம்பு தரேன், அந்த உடம்புக்குள்ள நீ போ, அந்த உடம்பு வச்சுக்கின்னு இருக்கிற 2 மூட்டையை கரைச்சிட்டு மேல வா. அவனை அனுப்புறான். நீ என்ன பண்ற, மறுபடியும் வந்து இன்னொரு உடல் எடுத்துக்கின்னு மறுபடியும் மூட்டை சேர்க்க ஆரம்பிக்கிற.
இந்த மூட்டை நம்ம கிட்ட இருக்குதுன்னு எப்ப தெரிஞ்சுக்கிறது? ஏன் இந்த மூட்டையை நம்ம சேர்த்து இருக்கிறோம்? இதுதான் வாழ்க்கையா? இதெல்லாம் சிந்திக்கிற திறன் நமக்கு இல்லை. நம்ம எல்லாரும் போல நம்மள என்ன பண்றோம்? ஆனா அவன் அப்படி வாழறான், அது போல நம்மளும் வாழலாம்பா, நம்ம ஏன் தனியா போனோம் நினைக்கிறோம். அப்போ அவனுக்கு யாரோ ஒருவருடைய துணையானது இறைவனுடைய அதிகமான போன பிறவில நீ அதிகமா புண்ணியம் பண்ணி இருந்தா அவனுக்கு ஒரு வழிகாட்டி வரான், அவனுக்கு ஒரு குரு வரான். அவன் என்ன பண்றான், இந்த மூட்டையை எப்படியெல்லாம் கரைக்கிறது என்றதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக, ஒரு அவதாரமாக அவன் வருகிறான். எல்லாருக்கும் கிடைச்சிடுமா அதுன்னா கிடையாது. கோடியில் ஒருத்தருக்கு புண்ணியம் உண்டு என்ற ஔவையார். அப்ப அப்படி கிடைக்கும் போது அந்த குருவானவர், அந்த ஆசானானவர், அந்த அவதாரமானது இவன் இட்டு இருக்கிற அந்த மூட்டையை எப்படியெல்லாம் கரைக்கிறது என்பதற்குண்டான வழிமுறைகளை கற்றுக் கொடுத்து கூடவே இருந்து அவனுடைய மூட்டைகளை, கர்மாக்களை கழிக்க வழிகாட்டி, அவன் இறந்த பிற்பாடு கர்மா இல்லாத நிலை ஏற்படும் போது அந்த பலூனுக்கு எந்த ஒரு பிடிப்பு இல்லை, தலையும் இல்லாத போது அது என்ன ஆகுதுன்னா நேரா இறைநிலையை நோக்கி சென்று அந்த தெய்வ சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றலோடு கலந்து கரைந்து விடுகிறது. இதற்கு பேர் தான் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, சிவகதி, சிவநிலை, நிர்வாணா என்று சொல்றாங்கல்ல, இதுதான். இப்போ நீங்களே தெரிஞ்சுங்க, யார் போய் இறைவன்கிட்ட சேர்ந்திருப்பாரு, யாரு சேராத அடுத்த பிறவிக்கு உடம்பு தேடின்னு வருவாரு, இதையெல்லாம் தெரிய ஆரம்பித்து விட்டால் நீயும் ஒரு அவதாரமாக மாறுவதற்குண்டான விளக்கு உன்னுடைய ஏற்றப்பட்டு விட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.